சீனாவும் இந்தியாவும் பரஸ்பர நலனுக்காக ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று சீனாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் யி வாங் யி சமீபத்தில் தெரிவித்தார். உலகளாவிய அரசியல் மற்றும் பொருளாதார சூழ்நிலைகளில் முக்கியமான மாற்றங்கள் ஏற்பட்டு வரும் நிலையில், இந்த இரு அண்டை நாடுகளும் இணைந்து செயல்பட்டால் சர்வதேச உறவுகளில் புதிய மாற்றங்களை உருவாக்கலாம். இந்தியா சீனா உறவின் தற்போதைய நிலை. இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ். ஜெய்சங்கர் சமீபத்தில் லண்டனில் உள்ள சாத்தம் ஹவுஸில் சாட்டம் ஹவுஸ் உரையாற்றிய போது, இந்தியா சீனாவுடன் நிலையான உறவுகளை விரும்புவதாகவும், ஆனால் எல்லை பிரச்சினைகள் நீடித்தால் அது இரு நாடுகளின் வளர்ச்சிக்கே பாதகமாக இருக்கும் என்றும் கூறினார். இந்தியா மற்றும் சீனாவுக்கிடையே நடந்த பல்வேறு பரிமாற்றங்கள் இரு நாடுகளுக்குள்ளான உறவுகளை எந்தளவுக்கு பாதிக்கக்கூடும் என்பதையும் இது சுட்டிக்காட்டுகிறது. பெய்ஜிங்கில் நடைபெற்ற பதினான்காவது தேசிய மக்கள் காங்கிரசின் நேஷனல் பீப்பிள்ஸ் காங்கிரஸ் மூன்றாவது அமர்வின் ஒரு பகுதியாக நடந்த செய்தியாளர் கூட்டத்தில், சீனாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் யி இந்தியா சீனா உறவைப் பற்றிய தனது பார்வையை வெளிப்படுத்தினார். சீனாவும் இந்தியாவும் உலகளாவிய வளர்ச்சியில் முக்கிய பங்காற்றும் நாடுகள் என்பதால், இரண்டு நாடுகளும் கூட்டு முயற்சியுடன் முன்னேற வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். எல்லை பிரச்சினைகள் மற்றும் இருநாட்டு உறவுகள். இந்திய சீன எல்லை பிரச்சினைகள் பல்லாண்டுகளாக நீடிக்கின்றன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்திரண்டாம் ஆண்டு நடந்த போர், பின்னர் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு டோக்லாம் பிரச்சினை, இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு லடாக் களவாணி சம்பவம் போன்றவை இருநாடுகளுக்கிடையே நிலவும் நெருக்கடியை உருவாக்கியவை. எனினும் எல்லை பிரச்சினைகள் இருநாட்டு உறவுகளை முழுமையாக பாதிக்கக் கூடாது என்றும், பரஸ்பர ஒத்துழைப்பின் மூலம் தீர்வுகளை கண்டுபிடிக்க வேண்டும் என்றும் சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் கூறினார். பொருளாதார ஒத்துழைப்பின் அவசியம். உலக பொருளாதாரத்தில் சீனாவும் இந்தியாவும் முக்கியமான பங்காற்றுகின்றன. இரு நாடுகளும் இணைந்து செயல்பட்டால் அது இரு நாடுகளுக்கும் பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு இந்தியா சீனா இடையிலான வர்த்தக மதிப்பு நூற்று முப்பத்தைந்து பில்லியன் டாலருக்கு மேல் இருந்தது. இந்தியா பல்வேறு துறைகளில் சீனாவை சார்ந்து இருப்பதால் பொருளாதார ஒத்துழைப்பை அதிகரிப்பது முக்கியம். அதே சமயம் இந்திய உற்பத்தி துறைக்கு சீனாவின் ஆதிக்கம் குறைய வேண்டும் என்பதும் ஒரு சவாலாக இருக்கிறது. சர்வதேச அரசியல் மற்றும் அமெரிக்காவின் தாக்கம். சமீபத்தில் அமெரிக்கா சீனாவுடனான வர்த்தக போரை தீவிரமாக்கியுள்ளது. முன்னாள் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அதிக வரி விதித்ததோடு, தற்போதைய பைடன் நிர்வாகமும் சில கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. இதனால் சீனாவும் பதிலடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இந்த சூழலில் சீனா இந்தியாவுடன் இணைந்து செயல்படுவது அவசியமாகிறது. சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் யி, இந்தியா மற்றும் சீனா இணைந்து செயல்பட்டால் தெற்காசியாவின் பொருளாதாரம் வளர்ச்சி அடையும் என்று கூறினார். இது சர்வதேச உறவுகளிலும் ஒரு முக்கிய முன்னேற்றமாக பார்க்கப்படுகிறது. இந்தியா சீனா உறவின் எதிர்கால பாதை. இந்தியாவும் சீனாவும் கடந்த ஆண்டு ரஷ்யாவில் நடந்த பிரிக்ஸ் பிரிக்ஸ் உச்சிமாநாட்டில் புதிய முன்வைக்கும் முறைகளை ஆராய்ந்தன.
சீன அதிபர் ஜி ஜின்பிங் Xi Jinping மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இடையேயான சந்திப்பு பலவிதமான ஒத்துழைப்புகளை உருவாக்கியது. அதன் பிறகு இருநாடுகளின் வெளியுறவு துறை அமைச்சர்களும் பலமுறை சந்தித்து ஆலோசனை நடத்தினர். இதைத் தொடர்ந்து இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் சீன அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். மேலும் இந்தியாவின் வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி சீன அதிகாரிகளுடன் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை பற்றி பேசினார். இதன் விளைவாக கைலாஷ் மானசரோவர் யாத்திரையை மீண்டும் தொடங்குவது, இருநாடுகளுக்கிடையே நேரடி விமான சேவைகளை அதிகரிப்பது போன்றவை முடிவாகின. இந்தியா சீனா பாதுகாப்பு ஒத்துழைப்பு. பாதுகாப்பு துறையில் இருநாடுகளும் ஒத்துழைக்க வேண்டும் என்பதும் முக்கியமான அம்சமாக உள்ளது. சீனா மற்றும் இந்தியா இருவரும் உலகின் மிகப்பெரிய இராணுவங்களை கொண்டுள்ளன. இருநாடுகளுக்கிடையே பாதுகாப்பு ஒத்துழைப்பு அதிகரித்தால் அது எல்லை பிரச்சினைகளை சமாளிக்கவும், பாகிஸ்தான் போன்ற மூன்றாவது தரப்பு நாடுகளின் தாக்கத்தை குறைக்கவும் உதவக்கூடும். சுற்றுச்சூழல் மற்றும் பருவநிலை மாற்ற ஒத்துழைப்பு. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் பருவநிலை மாற்றத்திற்கான நடவடிக்கைகளில் இந்தியா சீனா இணைந்து செயல்படுவது முக்கியமாகிறது. உலகளாவிய கார்பன் உமிழ்வில் முக்கிய பங்காற்றும் நாடுகளாக இருக்கும் இந்தியா மற்றும் சீனா, பருவநிலை மாற்ற கூட்டமைப்புகளில் இணைந்து செயல்படுவதன் மூலம் நிலையான வளர்ச்சியை நோக்கி நகர முடியும். இந்தியா சீனா உறவு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். எல்லை பிரச்சினைகள் இருந்தாலும் இருநாடுகளும் பரஸ்பர ஒத்துழைப்பை அதிகரிக்க வேண்டும். பொருளாதார வளர்ச்சிக்கும் சர்வதேச உறவுகளிலும் சாதகமான மாற்றங்களை ஏற்படுத்தவும் இந்தியா சீனா கூட்டு முயற்சிகள் அவசியமானவை. உலக அரசியல் மாறிக்கொண்டிருக்கும்போது இருநாடுகளும் உறவை வலுப்படுத்தினால் அது உலகளாவிய அமைதிக்கும் வளர்ச்சிக்கும் உதவக்கூடியதாக இருக்கும்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.